மத சார்பின்மை என்றால் என்ன? கிறிஸ்தவர்களையும் ஒன்னா நடத்தணும், முஸ்லிம்களையும் சமமா நடத்தணும், ஹிந்துக்களையும் சமமாக நடத்த வேண்டும். எல்லாத்தையும் சமமாக நடத்துவதுதான் மத சார்பின்மை. ஆனா நான் கிறிஸ்துமஸுக்கு மட்டும் வாழ்த்து சொல்லுவேன், ஆனா விநாயகர் சதுர்த்திக்கு சொல்ல மாட்டேன், தீபாவளிக்கு சொல்ல மாட்டேன். இதுதான் மத சார்பின்மையா? அப்ப ஒரு கண்ணுல வெண்ணெய், ஒரு கண்ணுல சுண்ணாம்பு, இதுக்கு பேரு வந்து சமநீதியா, சமூக நீதியா? தாங்கள் இது நம்புகின்ற தெய்வத்திற்கு ஒரு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்றதுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தோட அரசாங்கத்துல அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து தேதி குறிக்க வேண்டிய நிலைமை தமிழ்நாட்டில் இருக்கிறது. இதை விட மோசமா ஹிந்து அறநிலைத்துறை நடந்துக்க முடியுமா அந்த நாட்டுல? திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை சார்ந்து தீர்ப்பு வழங்கவில்லை என்ற காரணத்தினால அங்க இருக்கக்கூடிய இண்டி கூட்டணி கட்சிகளோட எம்பிக்களோட சேர்ந்து ஒரு இம்பீச்மெண்ட் மோஷனுக்கு கையெழுத்து வாங்கி கொடுத்திருக்காங்க. அந்த நீதிபதியினுடைய செயல்பாடுகள் எப்படி ஒரு நீதி துறையில் அவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிகமான வழக்குகளை முடித்த நீதிபதி, நேர்மையான நீதிபதி, அவர் மீது இதுவரை எந்த குற்றச்சாட்டும் கிடையாது. அப்படி இருக்கின்ற எத்தனை நேரம் என்றாலும் அவர் இருந்து கோர்ட்டில் செயல்படக்கூடிய, அதாவது நீதி வழங்கக்கூடிய கேஸ் கேசுகளை விசாரிக்கக்கூடிய ஒரு நீதிபதி. ஆனா ஹிந்துக்களுக்கு ஆதரவாக தீர்ப்பளித்தார் என்கின்ற ஒற்றை காரணத்திற்காக இண்டி கூட்டணியினுடைய எம்பிக்கள் எல்லாம் கையெழுத்து போட்டு அவர் மேல இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வராங்கன்னா எந்த அளவிற்கு சிறுபான்மை வாக்கு வங்கி அரசியல் இவர்களை எல்லாம் ஆட்டி படைக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம். உயர்நீதிமன்றத்தில் மட்டுமல்லைங்க, நீதித்துறையில இன்று லஞ்ச லாவண்யம், ஊழல் தொடர்பான வழக்குகள் இவை தீர்க்கப்படாமல் இருக்கு, கண்டுகொள்ளப்படாமல் இருக்கிறது. நீதிமன்றத்தினுடைய வளாகங்கள் இன்றைக்கு பல்வேறு இடங்கள்ல மோசமாக இருக்கக்கூடிய பராமரிப்பில்லாத சூழல் இருக்கு. நீதித்துறையிலே ஆட்கள் பற்றாக்குறை, தமிழகத்தினுடைய நீதித்துறையிலே நீதிமன்ற பணியாளர்கள் பற்றாக்குறை, நீதிபதிகள் பற்றாக்குறை, வழக்குகள் வந்து ஆண்டு கணக்காக தேங்கி இருக்கிறது. இதை பற்றியெல்லாம் கவலைப்படாத திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு இன்றைக்கு திருப்பரங்குன்றத்துல தீபத்தூணில் தீபம் ஏற்றலாம் என்று ஒரு நீதிபதி சொன்ன உடனே அவருக்கு எதிராக இவர்கள் ஒட்டுமொத்தமாக அணி திரள்கிறார்கள் என்றால் எந்த அளவிற்கு இவர்களுக்கான ஹிந்து மத எதிர்ப்பு அவர்களுடைய மனநிலையில் ஊறிக்கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம். நேற்று பாராளுமன்றத்தில் பேசிய உள்துறை அமைச்சர் அவர்கள் இதை பற்றி குறிப்பிட்டும் இருக்கிறார்.
இங்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள் நீதிமன்ற தீர்ப்பினை விமர்சிப்பதை தாண்டி நீதிபதியை, அவர் சார்ந்த வகுப்பை மிக கேவலமாக வெளிப்படையாக விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் இதுதான் நீதித்துறைக்கு அவர்கள் கொடுக்கின்ற மரியாதையா? நீதிபதி எந்த ஜாதியை சேர்ந்தவர் என்று பார்த்து இவர்கள் விமர்சனம் செய்கிறார்கள், அவரை அசிங்கப்படுத்துகிறார்கள். இதில் பற்றியெல்லாம் புகார் கொடுத்தால் காவல்துறை கண்டுகொள்வதில்லை. நீதித்துறையை இதைவிட மோசமாக மிரட்டுவதற்கு வேற யாரும் வந்து இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. ஆனா இப்படியெல்லாம் நீதித்துறையை வளைத்து விடலாம், நீதித்துறைக்கு ஒரு அச்சுறுத்தலை கொடுக்கலாம் என இண்டி கூட்டணி கட்சியினர் நினைப்பதால் தான் இந்த மாதிரி இம்பீச்மெண்ட் மோஷனை, நம்ம ஊர்ல பழமொழி சொல்லுவாங்களே, கிடக்கிறதெல்லாம் கிடக்கட்டும், தூக்கி மனையில் உட்கார வைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி திமுக தமிழ்நாட்டில் இருக்கிற இத்தனை பிரச்சனையை விட்டுட்டு திருப்பரங்குன்ற தீர்ப்புக்கு எதிராக உடனே இவ்வளவு பேர்த்த ஒன்னா சேர்த்து இன்னைக்கு இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு போயிட்டு இருக்காங்க. இங்க வந்து தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, பெண்களுக்கு இருக்கக்கூடிய பாதுகாப்பு சம்பந்தமான பிரச்சனை, நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய ஊழல், அமைச்சர்களுக்கு மேலான ஊழல் குற்றச்சாட்டுகள், இந்த வேகத்தை இங்க நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அமைச்சர், உள்ளாட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே நேரு அவர்கள் மீது எஃப் ஐ ஆர் தாக்கல் பண்ணி அதை பத்தி விசாரிக்கிறதுக்கு திமுக கவர்மெண்ட்டுக்கு நேரம் இல்லை. ஆனா இம்பீச்மெண்ட் மோஷனுக்கு உடனடியே எல்லாரும் ஒன்னா சேர்றாங்க. மக்கள் இதெல்லாம் தமிழகத்து மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இதை எல்லாவற்றையும் ஒவ்வொரு வீட்டிற்கும் எடுத்து செல்வதற்கு எங்கள் மகளிர் அணியும் இப்ப தயாரா இருக்கு.
திருப்பதி கோவில்ல ஒரே ஒரு திருப்பதி கோவில்ல பாலிஸ்டர் சால்வையை வந்து பட்டு சால்வையை பத்து வருஷம் அவங்க மோசடி பண்ணியிருக்கிறாங்க.
திருப்பி திருப்பி நேசராஜ் தானே எதுங்க?
திருப்பதி கோவில்ல பாலிஸ்டர் சால்வை அது வந்து பட்டு சால்வைன்னு சொல்லி பில்லு மோசடி பண்ணிருக்காங்க பத்து வருஷம்.
பாலிஸ்டர் சால்வை. ஓ, கோயில்ல பாருங்க, கோயில்ல நடக்கிற இந்த முறைகேடுகள் எல்லாம் எந்த விதத்தில் முறைகேடுகள் இருந்தாலும் சம்பந்தப்பட்ட நபர் தண்டிக்கப்பட வேண்டும். அது நிச்சயமாக ஆந்திர அரசு அந்த நிர்வாகத்தில் இருக்கிறவங்க இதை புகார் கொடுத்து அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்.
இந்த மாதிரி சம்பவம் நடந்தா இங்க இருந்தா தமிழ்நாடு அரசாங்கத்து மேல குற்றம் சொல்றீங்க, அங்க நடந்தா மட்டும் அது அதிகாரி இல்ல, அது அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகள் கவனிக்காம
நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றேங்க, அதுதான் சொல்றேன். ஆந்திர அரசு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றேன்.
அரசாங்கம் கவனிக்காம விட்டாங்க அவங்க
தப்பு பண்றவங்க மேல நடவடிக்கை எடுக்க சொல்றேங்க. நான் ஆந்திர அரசு வந்து இல்லைங்க நாங்க தப்பு பண்ணலன்னு சொல்லலையே, நடவடிக்கை எடுக்கணும், தண்டனை கொடுக்கணும்னு சொல்றேன்.
தமிழ்நாட்டுல ஒரு இன்சிடென்ட் நடந்தா
தமிழ்நாட்டுல இன்சிடென்ட் நடந்தா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கவர்மெண்ட்
தமிழ்நாடு முதலமைச்சரை குற்றம் சாட்டுறீங்க, ஆனா அங்க முதலமைச்சர் குற்றம் சாட்டல. நீங்க நேரடியா
ஏங்க நடவடிக்கை எடுக்கலன்னு தாங்க முதலமைச்சரை குற்றம் சாட்டணும். இப்போ உங்க ஆபீஸ்ல ஒருத்தர் தப்பு பண்றாரு, அட இப்பதானே நம்மளுக்கு விஷயம் வெளியில வருது, அதனால உடனடி நடவடிக்கை எடுக்க சொல்றோம்.
பத்து வருஷமா நடந்திருக்கு.
வேற கேள்விங்க?
கூட்டணி குறித்து பேசியிருக்கிறாங்க எடப்பாடியார் நயினார் நாகேந்திரன்.
கூட்டணி எங்களோட நல்ல நல்லாதாங்க இருக்கு, ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. ஏதோ ஒண்ணு வர மாதிரியே இல்லை. நாங்க கூட்டணிக்காரங்க, அப்பப்போ பாக்குறோம், பேசுறோம், எல்லாத்தோட வந்து டின்னர் சாப்பிடுறோம், லஞ்ச் சாப்பிடுறோம், நல்லபடியா ரிலேஷன்ஷிப் இருக்குங்க, எந்த பிரச்சனையும் இல்லை.
திருப்பரங்குன்ற விவகாரம் தொடர்பா மனோ தங்கராஜ் அமைச்சரிடம் கேட்டபோது மடமையை எரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
மடமையை எரிக்கணும் இல்ல அறியாமையை கொளுத்தணும், என்ன வேணா சொல்லுங்க. ஆனா ஹிந்து மத வழிபாட்டு உரிமைகளை மதிக்க வேண்டுமா வேண்டாமா? நாங்க கேட்கிற கேள்விகள் அதுதான். திருப்பரங்குன்றத்தில் இருப்பது முருகனுடைய மலையா, சிக்கந்தர் மலையா? அதே போல தீர்ப்பு கொடுத்த உடனே நீங்க, அதாவது அரசாங்கம் சொல்லக்கூடிய வகுப்பு பிரச்சனை, இது மத கலவரம். ஆனால் தர்கா நிர்வாகம் எந்த இடத்துல பிரச்சனை இல்லை. அவங்க எங்கேயும் கோர்ட்ல அப்பீலுக்கு போகல, அவங்க எங்கேயும் வந்து இறங்கி நின்று ஆர்ப்பாட்டம் பண்ணல. ஆனா இந்த தீர்ப்புக்கு எதிராக போராடுறது யாருன்னு பார்த்தா விசித்திரமா இருக்குதுங்க. ஹிந்து அறநிலையத்துறை. ஹிந்து அறநிலையத்துறை எதுக்கு இருக்கிறாங்க? பக்தர்களோட உரிமைகளை காப்பாத்துறதுக்கு, கோயில்களை காப்பாத்துறதுக்கு, ஹிந்து மத வழிபாட்டு உரிமைகளை பாதுகாப்பதற்கு இருக்கக்கூடிய ஹிந்து அறநிலையத்துறை திமுகவோட, இந்த திராவிட மாடல் அரசோட அவங்களோட கொள்கை முடிவுகளை செயல்படுத்தக்கூடிய துறையாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதுக்கு எதுக்கு பேரு ஹிந்து அறநிலைத்துறைன்னு வைக்கணும்? அதை எடுத்துடலாமே. ஹிந்து கோயில்களை பாதுகாக்கிறதுக்கு தாங்க கோடிக்கணக்கான ரூபாயை பக்தர்கள் கையில வாங்கி வாங்கி இன்னைக்கு கும்பாபிஷேகம் பண்றோம். அதை நீட்டா கணக்கெடுத்து அறநிலைத்துறை அமைச்சர் சொல்றாரு, எங்கள் ஆட்சியில இத்தனை கோயில் கும்பாபிஷேகம் பண்ணோன்னு. கோயில் கும்பாபிஷேகம் பண்றதுக்கு எத்தனை பணம் கவர்மெண்ட் கொடுத்தது, எத்தனை பணம் பக்தர்கள் கொடுக்கறாங்க அப்படிங்கறத வெள்ளை அறிக்கையா அறநிலைத்துறை அமைச்சர் கொடுக்கணும். இன்னும் ஒரு சில கோயில்ல கொடுமை என்ன தெரியுங்களா? கோயில்ல கும்பாபிஷேகம் பண்ணணும்னு கோயிலுடைய பக்தர்கள்லாம் ஒண்ணு சேர்ந்து போய் கேட்டா அறநிலைத்துறையோட அதிகாரிகள் காசு கொடுங்க, அப்பதான் நாங்க கும்பாபிஷேகம் டேட்டு கொடுப்பேன்னு சொல்லக்கூடிய கேவலமான நிலைமை தமிழ்நாட்டுல இருக்கு. பக்தர்கள் காசு கொடுத்து தங்கள் தாங்கள் வழிபடுகின்ற சாமிக்கு பூஜை பண்றதுக்கு, தாங்கள் தாங்கள் நம்புகின்ற தெய்வத்துக்கு ஒரு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்றதுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தோட அரசாங்கத்துல அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து தேதி குறிக்க வேண்டிய நிலைமை தமிழ்நாட்டில் இருக்கிறது. இதை விட மோசமா ஹிந்து அறநிலைத்துறை நடந்துக்க முடியுமா அந்த நாட்டுல? இதுதான் இருக்கக்கூடிய யதார்த்தம். அதனால் நாங்கள் பார்ப்பது என்னவென்றால், இந்த அரசு மதசார்பற்ற அரசு, மத்திய அரசோ மாநில அரசு எல்லாரும் அரசியலமைப்பு சட்டத்தின்படி பதவி பிரமாணம் எடுத்திருக்கிறோம். மத சார்பின்மை என்றால் என்ன?
கிறிஸ்தவர்களையும் ஒன்னா நடத்தணும், முஸ்லிம்களையும் சமமா நடத்தணும், ஹிந்துக்களையும் சமமாக நடத்த வேண்டும். எல்லாத்தையும் சமமாக நடத்துவதுதான் மதசார்பின்மை. ஆனா நான் கிறிஸ்துமஸுக்கு மட்டும் வாழ்த்து சொல்லுவேன், ஆனா விநாயகர் சதுர்த்திக்கு சொல்ல மாட்டேன், தீபாவளிக்கு சொல்ல மாட்டேன். இதுதான் மதசார்பின்மையா? அப்ப ஒரு கண்ணுல வெண்ணெய், ஒரு கண்ணுல சுண்ணாம்பு, இதுக்கு பேரு வந்து சமநீதியா, சமூக நீதியா? இதுதான் திமுக மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய வேலை.